ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது தேர்ஸ்டே மார்னிங். காலையில் எழுந்திரிச்சி வந்தோடனே பால் அடுப்பில் வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக அப்படியே சமையல் ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜு, அதாவது சால மீன் குழம்பு வைக்கிறதுனால பசங்களுக்கு வெஜ்ஜு தான் ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும். அதனால் ஒரு நாலு கேரட் இருந்தது, அதை எடுத்து கேரட் சாதமும் அப்பளமும் பொரித்து கொடுத்துடலாம். நம்ம லஞ்சுக்கு பிறகு மீன் குழம்பு ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டு டின்னருக்கு பசங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிம்பிளான சமையல் தான். மார்னிங் எப்பவும் போல் தோசை சட்னி தான். அப்புறம் ஆயிலெலாம் காலி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு ஆயில் கேனெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி அந்த ஆயில் ஜாரில் வந்து எல்லா ஆயிலையும் ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே உங்களுக்கு ஒரு ஸ்டோரியும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஸ்டோரி சொல்லியே ரெண்டு மூணு நாள் ஆச்சு. என்ன ஸ்டோரினா நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு அதுக்கு ஆன்சர். இந்த உலகத்தில் யார் சிறந்தவங்க, அரசரா இல்லை கற்றவர்களா அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நான் அந்த கதை சொல்லி முடித்தோடனே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும். என்ன கதை அப்படின்னா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். நான் பாருங்கள், இந்த வெஜிடபிள் வந்து சாப் பண்ணக்கூடியது அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ரோப் இருக்கா, அது எனக்கு ஆல்ரெடி அந்துருச்சு. அதாவது நூலாக பிரிஞ்சு வந்து அந்துருச்சு. நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரங்க அதை ஓப்பன் பண்ணி ஏதோ புது த்ரெட்லாம் போட்டு கொடுத்தாங்க. ஆனால் அது ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஓடிச்சு. அதுவுமே இப்போ அந்துருச்சு. இந்த சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அது அந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டோரிக்கு போவோம். என்ன ஸ்டோரி அப்படின்னா, ஒரு ஊரில் நெல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் மாரியப்பன் ஒருத்தர் ஊர் தலைவராக இருக்கார். அவர் ரொம்ப நேர்மையானவர், மாசற்ற மனம் உள்ளவர், மக்களுக்குன்னு அவ்வளோ சேவை செய்வார். அதனால் மக்களுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அவருக்கு ஒரு பையன், செல்ல பையன் அமுதன்னு ஒருத்தன் இருக்கான். அந்த பையனையுமே நம்மளை மாதிரி ஊர் தலைவராக ஆக்கிடணும், நம்ம பையன் இந்த ஊருக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனால் அவரோட பையன்கிட்ட சொல்கிறாரு. அவர் பையன் வந்து இல்லைப்பா நான் வந்து பெரிய டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். அவர் என்னடா பையன் இப்படி சொல்கிறானே நினைக்கிறாரு. இருந்தாலும் சரி பையனை படிக்க வைக்கிறாரு. பையனும் நல்லா கஷ்டப்பட்டு இரவு பகல் பார்க்காம முழிச்சிருந்து படித்து அவன் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி டாக்டர் சீட்டும் கிடச்சிருது. டாக்டருக்கும் படிச்சுட்ருக்கான். அப்போ படித்து முடிச்சுட்டு அவன் சின்னதாக ஊரில் வந்து ஒரு மருத்துவமனை மாதிரி கட்டி ஏழை எளிய மக்களுக்கு வந்து சேவை செய்கிறான். மக்களுக்கு அவன் கொடுக்குற மருந்தில் சரியாயிருது. எல்லாருமே புகழ்ந்து பேசுகிறாங்க. அதே சேம் டைமில் அவன் வந்து புது மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஆராய்ச்சி படிப்பு படிச்சுட்ருக்கான். டூ இயர்ஸ் படிக்கணும். அதை ரொம்ப கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி ஒரு புது மருந்தும் கண்டுபிடிக்கிறான். அந்த மருந்து ஒரு உயிர்கொல்லி நோயை வந்து குணப்படுத்துகிற மருந்து. அதனால் உலகத்தில் உள்ள பல லட்சம் மக்கள் வந்து உயிர் பிழைக்கிறாங்க. அப்போ உலகத்தின் சிறந்த மருத்துவருக்கான உயரிய விருதை வந்து கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அப்போந்தான் அவருடைய அப்பாவுக்கு தெரியுது, நம்ம பையனை நம்ம வந்து ஊர் தலைவராக ஆக்கியிருந்தோன்னா அவன் ஊருக்கு மட்டும்தான் சேவ் பண்ணியிருப்பான், ஊருக்கு மட்டும்தான் நல்லது பண்ணியிருப்பான். ஆனால் அவன் படித்த படிப்புனால அவன் அந்த உலகத்துக்கே நல்லது பண்ணுறான், உயிர்களை காப்பாற்றுறான், புகழும் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே அவர் பெருமிதமாக நினச்சிக்கிறாரு, தன் பையனையும் நினச்சிக்கிறாரு.
நீங்கள் இதுலேருந்து என்ன நினைக்கிறீங்க? காசு பணம் முக்கியமா இல்லை புகழ் பதவி முக்கியமா? அதாவது ஒருத்தர் படிப்பு இருந்தால் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்காரு. அதுபோல் நம்ம படிச்சிருந்தோம்னா எங்கே போனாலும் நமக்கு மதிப்பு மரியாதை தானாக கிடைக்கும். இதுவே ஒருத்தர்கிட்ட பணம் நகை பணம் எல்லாம் இருக்க ஒரு பெரிய பதவியில் இருக்கிறாரு அப்படின்ட்டு இருக்குன்னு வைங்களேன், அவர் படிக்கலை. ஆனால் அவர் ஒரு ஊருக்கு போகும்போது அவர் ஒரு விஷயத்தை விசாரிக்கணும், எங்கே போகணும்னு கேட்கறதுக்கு கூட அவருக்கு தெரியாது. ஆனால் அவர்கிட்ட பணம் நிறையா இருக்குது. யாராவது அவரை மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்க. இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம பசங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, நம்மளுடைய குணம், நேர்மை, படிப்பு இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வளர்த்தோன்னா அவங்களுக்கு வந்து இது ஃப்யூச்சரில் இதை அப்படியே கடைபிடிப்பாங்க. நீங்கள் இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சால மீன் குழம்பு தான் நான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. சிம்பிளாக தான் எப்போவுமே கூட்டி தான் குழம்பு வைப்பேன். இந்த மீன் குழம்பாக இருந்தாலும் சரி, கருவாட்டு குழம்பா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு தாளிக்க மாட்டேன். கூட்டி குழம்பு வச்சு அது வெந்ததுக்கப்புறம் தான் எப்பவும் போல் கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிடுவேன். எனக்கு மீன் குழம்புலே இந்த மீ சால மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த கனவா மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கிரேவி, இல்லை கனவா மீனை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, அப்புறம் இறால் குழம்பு சாப்பிட்றது எல்லாமே பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.